Sivaganga மாவட்டம் திருப்புவனம் நகரில் மடப்புரத்து காளி அம்மன் கோவில், அது ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் அங்கே இருக்கிறது. அங்கே வெள்ளிக்கிழமை தோறும் வந்து அதிகமான கூட்டம் வரக்கூடிய ஒரு கோவில். அது இந்து சமய அறநிலையத்துக்கு சொந்தமானது. அந்த கோவிலுக்கு வந்து மதுரை அருகில் உள்ள திருமங்கலத்தைச் சேர்ந்த பெண் மருத்துவர் அவருடைய அம்மாவோடு காரில் வந்து கோயிலில் வந்து இறங்குறாங்க சாமி கும்பிட்றதுக்காக. அவங்க அம்மாவுக்கு வயசானதுனால கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவங்கள கூப்பிட்டு வராங்க. கோயிலுக்குள்ளே வரும்போது வேலை பார்க்கக்கூடிய அஜித் குமார் என்ற இளைஞர் என்ன செய்கிறாருன்னா, அங்கேருந்து பார்க்குறாரு. அந்த அம்மா நடந்து வர்றது கஷ்டப்படுதாங்கிற பார்க்குறாரு. உடனே அங்கேருந்து வேகமாக வந்து ஒரு வீல் சேரை எடுத்து வந்து அந்த அம்மாவை உட்கார வச்சு உள்ள வரை கூப்பிட்டு போகிறாரு கோயிலுக்குள்ளே. கூப்பிட்டு போய் விட்டுட்டு விட்ட உடனே அந்த மருத்துவ பெண் மருத்துவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காரை வந்து ஒரு ஓரத்தில் நிப்பாட்டி வைங்கன்னு கார் சாவியை அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஆனால் அவர் கார் ஓட்ட தெரியாது. அவர் எந்த தைரியத்தில் வாங்கினார்னா, நம்முடைய நண்பர்கள் அங்கே நிப்பா இருப்பாங்க, அவங்க யாராவது காரை எடுத்து கொண்டு போய் விட சொல்லுன்ட்டு வாங்கிட்டு வந்து அந்த காரை எடுத்து வேறு இடத்துல நிறுத்திட்டு அவர் மறுபடியும் திரும்பி வந்துடுறார் கோயிலுக்குள்ளே. இவங்க எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வர்றாங்க. வெளியில் வரும்போது அவங்க அந்த அம்மாவுக்கும் நம்ம அஜித்குமாருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்ததாக சொல்கிறாங்க. எப்படின்னா, அவர் ஐநூறுரூவா தனக்கு கேட்டதாகவும் இந்த அம்மா வந்து நூறுரூவா தான் கொடுக்க முடியும்னு சொல்லி கொடுத்ததாகவும் அது ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அதுவும் போக அதுக்கு பிறகு இந்த காரை வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, காரை எடுத்து கொண்டு வந்து நண்பர்கள் மூலமாக காரை எடுத்து கொண்டு வந்து மறுபடியும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு சாவியும் கொடுத்துட்டு இவர் கிளம்பிடுறாரு. இவங்க ஊருக்கு கிளம்பிடுறாங்க. அப்போ வந்து இவங்க காரில் வச்சுருக்கிற தங்க நகையை பற்றியோ எதுவுமே எந்த பிரச்சனையுமே எடுக்கலை, போயிட்டாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து திரும்ப வந்திருக்காங்க. திரும்ப வந்து எங்கள் காரில் வந்து நாங்கள் ஒரு தங்க செயின், ஒரு பத்து பவுன் எடையுள்ள தங்க செயின் வச்சுருந்தோம், அது காணோம், மிஸ் ஆகிருக்கு, கோயிலில் தான் வந்து திருட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி கோயில் அலுவலர்கள், அங்கே பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் மற்றவங்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் போய் காவல்துறையில் போய் புகார் பண்ணுங்கம்மான்னு அவங்க சொல்லிட்டாங்க. இவங்க உடனே வந்து காவல்துறையில் புகார் பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறை இந்த புகார் மனுவை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, இவரை கூப்பிட்டு வந்து விசாரித்து அவரை ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் விசாரிச்சிருக்கிறாங்க. அவர் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் அவங்களுடைய தடியடியெல்லாம் பயங்கரமாக அவரை அடித்து ஒரு பத்து இருபது இடங்களில் அவருக்கு காயம் இருக்கிறதாக பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டில் சொல்லுது, குறிச்சிருக்காங்க டாக்டர். அதை வச்சு இவங்க வந்து அவரை அடித்து துன்புறுத்திருக்கிறாங்க. பிறகு இந்த கோயிலுக்கு பின்னாடியே அலுவலகத்து பக்கத்தில் ஒரு மாட்டுத்தொழு மாதிரி ஒன்று இருந்திருக்கு. அங்கே கூட்டு வச்சு சரமாரியாக அடிச்சிருக்கிறாங்க. அந்த அடி பொறுக்க மாட்டாமல் என்ன செஞ்சுருக்கிறாரு, நான் இங்கே தான் எடுத்து வச்சுருக்கேன் வாங்க காமிக்கணும்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டு போய் காமிச்சிருக்காரு. ஆனால் அங்கே இப்போ சொல்லி இப்போ அவர் சொன்ன இடத்துல ஒன்றும் இல்லை. நீ எதுக்கு சொன்னேன்னு கேட்டால் மறுபடியும் சொன்னது கேட்டதுக்கு, காவல்துறை சொன்னதுக்கு, போலீஸார் கேட்டதுக்கு, நீங்கள் அடித்தே தாங்காமல் தான் சொல்லிட்டேன், பய வலியில் தாங்காமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். மறுபடியும் கூட்டு போய் எங்கே செஞ்சுருக்காங்க, வேற ஒரு இடத்துல வச்சு அவர் சரமாரியாக அடிச்சிருக்காங்க. அடித்த உடனே அவருக்கு என்ன செஞ்சுன்னா வெட்டு வந்துருச்சு, வலிப்பு.
வலிப்பு வந்த உடனே அவரை உடனே பயந்து போய் தூக்கிட்டு போய் எங்கே சேர்த்துருக்கிறாங்க? அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் சேர்த்துருக்குறாங்க. சேர்க்க போகும்போது அங்கே உள்ள மருத்துவர் பரிசோதனை பண்ணிவிட்டு அவர் ஏற்கனவே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இதற்கு மூல காரணம் அந்த பெண் மருத்துவர். அவர் எதற்காக போய்விட்டு இரண்டு மணி நேரம் கழித்து வந்திருக்காரு. அதுக்கு பிறகு இந்த புகாரை சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு வந்து இவர் எப்படி இவர் கன்ஃபார்மாக இவர் தான் எடுத்திருப்பாருன்னு சொல்லி காவல்துறையிட்ட அவர் எழுதி கொடுத்தாருன்னு தெரியல, சொல்லியிருக்காருன்னு தெரியல. அதாவது இவருக்கு வந்து ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதம் அதுக்கு முன்னால் நடந்திருக்கு. ஒரு யூகம் பண்ணி தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் இவங்க போயிட்டு காரில் போயிட்டு அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இப்படி ஒரு ஆள் வந்து ரொம்ப திட்டிட்டாரு, எங்கள்கிட்ட கோபமாக பேசியிருக்காரு, எங்களை அசால்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் அவன் மேலே வந்து அவங்க செயின் காணாமல் போச்சுன்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதுக்கு பிறகு நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி அவர் சொன்ன சொல்லியிருக்கலாம். இப்போ சிபிஐக்கு விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறாங்க. நம்முடைய தமிழக முதல்வருக்கு அதுக்கு நன்றி சொல்லிவிடுவோம். இருந்தாலும் சிபிஐ இதெல்லாம் வந்து விசாரிப்பாங்கல்ல. இந்த அம்மாட்ட டாக்டர் அந்த பெண் மருத்துவரை கண்டிப்பாக விசாரிப்பாங்க. அங்கே தான் ஆரம்பம் விசாரணையே, அங்கே தான் ஆரம்பம். காரில் வந்தது, போனது, கோயிலுக்கு போனது, வந்தது, இவங்க போயிட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து வந்து புகார் கொடுத்தது. அதுக்கு இடையில என்ன நடந்திருக்கும்? நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி ஒரு அழுத்தம் அங்கேருந்து காவல்துறைக்கு வந்திருக்கும். இவங்களை வந்து நகையை காணுமா அதை உடனே நடவடிக்கைன்னு சொல்லி ஒரு அந்த காவல்துறைக்கு வேண்டியவங்க யாராவது அழுத்தம் கொடுத்துருக்கலாம். அழுத்தம் கொடுக்காம ஒரு நகை திருட்டுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க போலீஸார். அது எல்லாருக்குமே ஊர் உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பெரிய பெரிய கொலை கேஸ்லேயே இவ்வளோ ஸ்பீடாக வந்து வேலை செய்ய மாட்டாங்க. இது சாதாரணமாக ஒரு பத்து பவுன் செயின் ஒரு காருக்குள்ளே வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. யாருமே பார்க்கல, சாட்சி விட்னஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியலை. அதாவது அஜித்குமார் வந்து இந்த அம்மாவை ஏதாவது திட்டிருக்கலாம், தகாத வார்த்தையிலெல்லாம் திட்டிருக்கலாம். அதனால் கோவப்பட்டு போய் அவங்க வேண்டியவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அங்கேருந்து அழுத்தம் கொடுத்து காவல்துறைக்கு நீங்கள் போய் இப்படி செயின் காணாம போச்சுன்னு சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு அந்த காவல்துறை வந்து அந்த டாக்டர் அம்மாவனுடைய புகாருக்கு நடவடிக்கை எடுக்கும் விதமாக அவரை அழைத்து சென்று இந்த தண்டனையை கொடுத்திருக்கலாம். இது என்னுடைய யூகம். ஆனால் சிபிஐ விசாரிக்கும் போது இதெல்லாம் வெளியே வந்துடும், இப்படிலாம் இருக்கலாம், இல்லை இவர் மேலே தான் நம்ம சந்தேகம் இருக்குன்னு சொல்லி போலீஸில் போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. முன்னாடி நடந்தது என்ன சம்பவம் நடந்திருக்கு, ஏதோ நடந்திருக்கு கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும். அதனுடைய மோதலின் காரணமாக இந்த புகார் அளிக்கப்பட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா, இல்லையே உண்மையிலேயே திருட்டு இவர் செய்து இருப்பார் என்று போலீசார் கருதி இவரை அடித்து துன்புறுத்தி இந்த நிலைமைக்கு ஆளாக்கினார்களா என்பது போக போகத்தான் தெரியும். சிபிஐ விசாரணை வந்து எல்லாமே வெளியே வந்துருங்க. அதனால் நான் தமிழக அரசுக்கு வந்து இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதே பெருசு. நாங்கள் வந்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுமதி மாணவி வழக்கிலேயே சிபிஐ விசாரணை கேட்டோம், அதுக்கும் கொடுக்கல. சென்னையில் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அதில் சிபிஐ விசாரணை கேட்டோம், அதுக்கும் கொடுக்கல. இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆட்சி இருக்கும்னு நினைக்கிறேன். இதனால இப்போ கடைசி ஆட்சி நேரம் தேர்தல் வரப்போகுதுங்கிறதுனால இதுக்கு சிபிஐ விசாரணைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படித்தான் எனக்கு தெரியுது. நியாயமாக இவங்க செ செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது தேர்தலுக்கு பயந்து சிபிஐ விசாரணை கொண்டு வந்திருக்காங்க. ஏன் நீங்கள் நல்லவங்கன்னா அந்த சிறுமிதி வழக்கு, வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் வழக்குல எல்லாம் சிபிஐ கொண்டு வாங்கலாம், எல்லாத்தையும் சேர்த்து விசாரிக்கட்டும் சிபிஐ. சிபிஐ ஆள் நிறைய காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்களா, ஒவ்வொரு ஊர்லேயும் போய் அவங்க தனித்தனியாக டீம் போட்டு விசாரிக்கட்டும். உங்களுக்கு என்ன உத்தரவு போடுறதை தவிர உங்களுக்கு முதலமைச்சர் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு சாதாரண உத்தரவு, ரெண்டு வரையும் கையெழுத்து போட்டு அவங்க பாட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பான் சிபிஐ. அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கங்க, நியாயம்லாம் கிடைக்கணும். நியாயம் கிடைச்சா தானே எங்கள் அடுத்த எலெக்ஷனில் வந்து ஜெயிக்க முடியும். கட்சிக்காரங்க மேலே நடவடிக்கை எடுங்க. காவல்துறையில் தலையிடுற கட்சிக்காரங்க யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க. இதில் தலையிட்டது யார்? இந்த அம்மா மருத்துவருக்கு சப்போர்ட்டாக பேசுனது யார்? அவர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, உடனே அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுங்க. இந்த அம்மா பொய் புகார் தானே கொடுத்துருக்காங்க, பார்த்தாங்களா அந்த ஆள் எடுத்ததை? பொய் புகார் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ நீங்கள் காவல்துறை அந்த அம்மாவையும் அரெஸ்ட் பண்ணணும்ல, மருத்துவரையும். நீங்கள் சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பெண் மருத்துவரையும் அவருக்கு யார் பரிந்துரை பண்ணாங்க காவல்துறைக்கு, அதையும் கண்டுபிடிச்சி முதல்ல அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைங்க. நீங்கள் சிபிஐ விசாரணை சொல்லிட்டேன்னா அவங்களே வந்து கூட அவங்கள அரெஸ்ட் பண்ணட்டும். சிபிஐ கவனத்துக்கு இதை கொண்டு போகிறேன், என்னுடைய கடமை. ஒரு ஊடகவியலாளராக இதை சொல்கிறேன். இப்படிப்பட்ட அடையாளங்கள்லாம் நடப்பதற்கு முன் உதாரணமாக சிபிஐ விசாரணை நடத்தி ஒரு மாதத்தில் உங்களுடைய ரிசல்ட்டை சொல்லுங்கள். சார்ஜ் ஷீட்டை போட்டு எல்லாத்தையும் உள்ளே அரெஸ்ட் பண்ணி வைங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து அவங்க காவல்துறை அரெஸ்ட் பண்ணி உள்ளே இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுக்கணுங்க. பொய் வழக்கு போட்டிருக்காங்கல்ல, என்னுடைய இப்போ நகையை காணும்னு சொல்லி, அவன் அந்த மரண வழக்கெல்லாம் அவங்களையும் சேருங்க, ஒரே சார்ஜ் ஷீட்டாக போடுங்க எல்லாருக்கும். அவன் எவன் சிபாரிசு பண்ணாரோ அந்த ஆளையும் பிடிச்சி அவரையும் சார்ஜ் ஷீட்டில் போட்டு போட்டு அவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுத்தா தாங்க திருந்துவாங்க. எதையுமே யோசிக்காமல் ஒரு ஒரு பெண் வந்து போய் புகார் கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன காரணம்? உங்களுடைய என்ன காழ்ப்புணர்ச்சி? அவங்களுக்கு அவ்வளோ மேலே என்ன காழ்ப்புணர்ச்சி? சின்ன சண்டைக்காக இவ்வளோ பெரிய துரோகங்கள் நீங்கள் செய்யலாமா? அவங்க கலாண்டதை பார்த்தீங்களா? திருடினதை பார்த்தீங்களா? ஏன் இப்படியெல்லாம் பொய் புகாரை கொடுத்து ஒரு சாதாரண ஒரு இளைஞன் வாழ் இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வாழக்கூடிய இளைஞன் அவன் வாழ்க்கை லைஃபே தொட இது பண்ணிட்டீங்க. அவன் குடும்பத்தினுடைய சரித்திரத்தையும் மாற்றி எழுதிட்டீங்க. இந்த தமிழக முதல்வருக்கு நான் சொல்கிறேன், அந்த ப அந்த பையனுடைய குடும்பத்தில் வேறு யாராவது இருந்தால் அவருக்கு அரசாங்க வேலையை கொடுங்க, ஒரு அஞ்சு கோடி ரூபா நிதியை கொடுங்க அவங்க பேரண்ட்ஸுக்கு, அந்த பையனுடைய பேரண்ட்ஸுக்கு. இது ஏன் கரெக்டாக செய்யுங்க. முதல்ல அவர் இறந்து போயிட்டாரு, எல்லாம் முடிஞ்சிச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீதி வந்து நிலைநாட்டணும், சிபிஐ விசாரணை நிலைநாட்டட்டும், அவங்க எப்படினாலும் அது பண்ணிக்கட்டும். நீங்கள் முதல்ல வந்து அஞ்சு கோடி ரூபா அனௌன்ஸ் பண்ணுங்கள். அந்த குடும்பத்தில் ஒரு ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு. இது நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை செய்து கொடுக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் சார்பாகவும் உலக தமிழர்கள் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.